ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் எல்லாரையும் தாங்கக்கூடியவர், எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர் அப்படின்லாம் சொல்லித்து அடுத்த 822வது திருநாமம் ஆச்சரியமாக ஒரு விஷயம் சொல்கிறது. ஓம் கரஸ்தாலினே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னால் இருந்த நாமம் தலஸ்தாலாய நமஹா அப்படின்னு சொல்லித்து உடனே அடுத்த நாமம் என்ன சொல்றதுன்னு கரஸ்தாலினே நமஹா அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா இதோட பொருள், இதோட நேர் அர்த்தம் என்ன அப்படின்னா கையையே உணவு உண்ணும் பாத்திரமாக உடையவர் அப்படின்னு அர்த்தம். நாமெல்லாம் இப்போ சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு தட்டு வச்சுக்கிறோம், இல்லை ஒரு பவுல் வச்சுக்கிறோம், எத்தையோ தானே வச்சுன்னு அதில் போட்டுன்னு சாப்பிட்றோம். ஆனால் இவர் சாப்பிட்றதுக்கு எதை ஒரு பாத்திரமாக வச்சுன்னு இருக்காருன்னார், கையையே வச்சுருக்கார் அப்படின்னு சொல்கிறது. எதனால் அப்படி அப்படின்னா இவர் பிக்ஷாடனர் பிக்ஷாடனர் அப்படின்னு இவரோட திருவுருவத்தில் ஒன்னே சொல்லியிருக்கு இல்லையா. இந்த பிக்ஷாடன மூர்த்தியாக எப்போ வந்தார்? தாருகாவனத்தில் அந்த ரிஷிகளோட கர்வத்தெல்லாம் அழிக்கிறதுக்காக இவர் பிச்சாண்டி கோலத்தில் வந்தார். அப்படி வரத்தே அந்த கையையே அதுக்கு ஒரு பிக்ஷ பாத்திரம் தானே எடுத்துன்னு வரணும், ஏதோ ஒரு பாத்திரத்தை எடுத்துன்னு வந்து தானே அதில் அம்மா தாயே சாதம் போடுன்னு சொல்லலாம். ஆனால் இவர் கையையே எடுத்துட்டு அப்படி கையை நீட்டி தான் வாங்கி சாப்பிட்றார். எதனால் அப்படின்னா ஒரு உயர்ந்த வைராக்கியமுடைய ஒரு சன்னியாசிகளுக்கு கரதல பிக்ஷை கலதர பிக்ஷை அப்படின்னு அந்த ரொம்ப உயர்ந்த ஒரு ஞான நிலையை அடைஞ்சவாளுக்கு எப்படி இருப்பாளாம் அப்படின்னா அவர்களுக்கு சாப்பாட்டுக்குன்னு கூட ஒரு பாத்திரம் வேணுங்கிறது கூட கிடையாது. இனிமேல் நமக்கெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு வீடு வேண்டிருக்கு, அதில் ஒரு சமையல் அறை வேண்டிருக்கு, அதில் இனிமேல் நமக்கு அடுப்பு வேண்டிருக்கு, பாத்திரம் வேண்டிருக்கு, குக்கர் வேண்டிருக்கு, கிரைண்டர் வேண்டிருக்கு, மிக்சி எத்தனையோ வேண்டிருக்கே. இத்தனை சாமானியம் வச்சுன்னு தானே நம்ம ஒரு வேளை வயிற்றையே ரொப்ப முடியுது சாப்பிட்றதுக்கு. ஆனால் இந்த ஞானிகளுக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா பிக்ஷு அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு இது மாதிரி எதுவுமே வேண்டாம், அவர்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு பாத்திரம் கூட வேணுங்கிறது இல்லை. ரெண்டு கையையும் போய் ஏந்தி பவதி பிக்ஷான் தேஹி அப்படின்னு கையை நீட்டினா அப்படின்னா அந்த கையில் என்ன விழறதோ அந்த அளவு உணவை இவர்கள் வயிற்றுல ஏற்றுக்கிறது.
ஏன்னா பெரிய பாத்திரம்லாம் இருந்துருச்சுனா தான் நம்ம அதில் இஷ்டத்துக்கு போட்டுன்னு எல்லாத்தையும் இதுங்கலாம். இப்போ கையில் போடுறது அப்படின்னா ரெண்டு கையும் நீட்டினோம் அப்படின்னா ரெண்டு கை அளவுக்கு தான் வாங்கிக்க முடியும். அதுக்கு மேலே வாங்கிட்டா எப்படி வாயில் போட்டுக்கிறது? அந்த கரதல பிக்ஷை அப்படின்னு, மதுகர பிக்ஷை, கரதல பிக்ஷை அப்படின்னு எல்லாம் அந்த உயர்ந்த ஞானி அப்படிலாம் ஞானிகள்லாம் இருந்திருக்கா. கர்நாடகத்தில் கனகாப்பூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போனால் நரசிம்ம சரஸ்வதி அப்படின்னு ஒரு பெரிய மகானோட சமாதி இல்லாமல் இருக்குது. அவரோட சரித்திரத்தெல்லாம் பார்த்தா இவாள்லாம் என்ன பண்ணிக்க, தத்தாத்திரை இருந்திருக்கு, இவர்கள்லாம் என்ன பண்ணினா அப்படின்னா மதுகர பிக்ஷை கரதல பிக்ஷை அப்படின்னு அப்படியே கையை போக வேண்டியது. அந்த பசிக்கிற வேலைக்கு அந்த வேலைக்கு இவர்கள் போய் எங்கேயானும் வீட்டுக்கு முன்னால் நின்று பௌதி பிக்ஷாந்தேன்னு கையை ஏந்தினாள்னா அதில் போடுறது. நாம் இல்லாமல் வச்சுட்டு இருக்கோம், கையேந்தி பவன் அப்படின்லாம் கையிலேயே வச்சுட்டு சாப்பிட்றது இல்லாமல் வச்சுட்டு இருக்கோம். ஆனால் அது இந்த கரஸ்தாலினே நமகாவா ஆயிடாது. ஆனால் சிவபெருமானுக்கு இது சிறப்பாகவே இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எப்படி ஒரு பெரிய வைராக்கியமுள்ள ஞானிகள் தங்களுக்குன்னு ஒரு உணவு பாத்திரம் கூட இல்லாத கையேந்தி அந்த கையில் வர உணவை மட்டும் எடுத்துக்கிறாளோ அதை போல இவரும் இருக்கார் அப்படின்னா இவரும் அப்பேற்பட்ட ஞானின்னு அர்த்தம். ஐயம் ஐயம் பலி அப்படின்லாம் இதுக்கு பேர், பிச்சை எடுக்கிறதுக்கு பேர் ஐயம் இட்டு ஒன் அப்படின்னு சொல்கிறாள். நீ சாப்பிட்றதுக்கு முன்னாலே யாருக்கானும் ஒருத்தருக்கானும் சாப்பாடு இல்லாதவாளுக்கு சாப்பாடு போட்டுட்டு சாப்பிடு அப்படின்னு தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறவர் இவர் கையையே பிக்ஷபாத்திரமாக வச்சுன்னு போகிறார். இதுக்கு முன்னால் இருந்த திருநாமத்தில் இவர் தான் எல்லாரையும் தாங்கிறார் அப்படின்னு கை கொடுத்து தாங்கிறார்னு சொல்லிட்டு உடனே அடுத்த திருநாமம் என்ன சொல்றதுன்னர், இப்படி எல்லாரையும் கை கொடுத்து தாங்கிறவர் இவர் எப்படி இருக்கார்னார், இவருக்குன்னு ஒரு உடைமை பொருள் இல்லாத, சாப்பிட்றதுக்கு ஒரு பாத்திரம் கூட இல்லாத கையிலேயே பாத்திரமாக உடையவராக இருக்கார் அப்படின்னு. இதை சொல்கிறதே யாரோட ஞாபகம் வருதுன்னு பட்டினத்தார் ஞாபகம்தான் வருது. பட்டினத்தடிகள் எப்பேற்பட்ட ஞானி, எப்பேற்பட்ட வைராக்கியசீலர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு கோடீஸ்வராக இருந்தவர், சாதாரண ஏழையா இல்லை அப்படின்லாம் இல்லை, நல்ல செல்வ செழிப்போடு இருந்தவர். அப்படி இருந்தவருக்கு முருகப்பெருமான் வந்து காதருந்த ஊசியம் வாராதுகான் கடைவழிக்கு அப்படின்னு ஒரு எழுதி கொடுக்க அதை பார்த்துட்டும் ஞாபகம் என்ன ஞானம் ஏற்பட்டு உடனே அத்தனையும் திறந்தார். திறந்து இவர் பிட்சுவா போயின்னு இருக்கார். எந்த ஒரு உடமையும் இல்லை, கையேந்தி கையினாலேயே இந்த கரதல பிட்சமெண்டு போயின்ட்டே இருக்கார். இப்படி ஒவ்வொரு இடமா போய் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். இங்கேருந்து உஜ்ஜயினி அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய பிரதேசத்தில் இருக்கிற உஜ்ஜயினிக்கு போய் அங்கே இருந்த அரசாண்ட ராஜா இவரோட பெருமையை தெரிஞ்சுண்டு தன்னோட ராஜ்யம் எல்லாத்தையும் விட்டுட்டு, ராஜபோகம் அத்தனையும் பதவியும் அத்தனையும் விட்டுட்டு இவருக்கு சிஷ்யராக பின்னாலேயே வந்தார். பர்திருஹரி அப்படின்னு அவர் தான் பின்னால் பத்ரகிரியார் பத்ரகிரியார்னு இந்த பட்டினத்தாரோட சீடராக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டு பேரும் அவரை அங்கே அழிச்சு, அவரை ஆட்கொண்டு அழிச்சுன்னு வரத்துக்காக தான் இவர் அங்கே போனார் போல இருக்குது. இவர் திரும்பி வரா ரெண்டு பேரும். இவர்களுக்கு ஞானிகளுக்கு எதுவுமே ஒரு குறிக்கோள்லாம் கிடையாது. கால் போன போக்கில் போகிறது, இப்படி போயின்னு இருக்கிறதே பல இடங்களுக்கு போய் கடைசியில் திருவிடைமருதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவிடைமருதூருக்கு வந்து இருந்தார் மகாலிங்க பெருமான். அந்த மகாலிங்க சுவாமி கோவில் வாசல்லையே இவர் உட்கார்ந்தார். கிழக்கு கோபுர வாசல்லையே தான் பட்டினத்தார் இருந்தார். அதுக்கும் ஆச்சரியமான ஒரு விளக்கம் உண்டு. இவர் ஏன் கோவில் கோபுர வாசல்லையே உட்கார்ந்தார் அப்படின்னு, அதுக்கு முன்னால் இந்த திருவிடைமருதூரில் இருந்துட்டு சாப்பாட்டு வேலைக்கு என்ன பண்ணுவாராம், வீடு வீடாக போய் கேட்பறான், பவதி பிக்ஷாந்தேகி பவதி பிக்ஷாந்தேகின்னு. உடனே இவரோட பெருமை தெரிஞ்சுன்னு அவருக்கு போடுறவாள்லாம் இருந்தா. அப்படி ஒரு நாளைக்கு இரவில் இவர் பிக்ஷைக்கு போகிறதே ஒரு வீட்டு வாசலில் நின்று கேட்டார். உள்ளுக்குள்ளே இருந்த அந்த அம்மா காரியமாக இருந்தாலும் இல்லை காதில் வழியாக தெரில, வரத்துக்கு நேரம் ஆச்சு. அதனால் இவர் ஏறி உள்ளே ஏறி படியேறி உள்ளுக்குள்ளே போய் ரேழி அப்படின்னு சொல்லுவோம், அந்த வீட்டோட வாயிலுக்கும் மெயினாக இருக்கிறக்கூடிய ஹாலுக்கும் இடைப்பட்ட இடைக்கழி இடைக்கழின்னு சொல்லுமே, அங்கே போய் நின்றுண்டு இவர் கேட்டார். அந்த சமயம் பார்த்து தெருவில் யார் வீட்லேயோ யாரோ திருடன் வந்துட்டான். அந்த திருடனை துரத்தின்னு வரான். ஆனால் அவன் எங்கே மறைஞ்சான்னு தெரியல, எங்கே ஒளிஞ்சுன்னு இருக்கான்னு தெரியல. இந்த வீட்டில் இந்த இருட்டில் இவர் நிற்கிறத பார்த்துட்டு இவர் தான் திருடன்னு நினச்சிட்டு வந்தவாள்லாம் இவரை போட்டு சாத்தினா அடித்தா. உள்ளுக்குள்ளே இந்த அம்மா இந்த சத்தத்தை கேட்டுட்டு பிக்ஷை போட வந்தவோ, ஐயோ அவர் தனம் வந்து நம்மள்கிட்ட பிக்ஷை வாங்கி சாப்பிட்றவர், அவர் திருடன்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்புறம் அவ தெரியாதனமாக பண்ணிட்டோன்னு அவள் போயிட்டா. இந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டா, நான் கொஞ்சம் கவனம் இல்லாத உள்ளுக்குள்ளேயே இருந்ததுனால உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துடுத்து அப்படின்னு. அதுக்கு பட்டினத்தார் சொன்னாராம், இல்லை இல்லை உன்னோட கவனக்குறைவுனால இல்லை, எனக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு சிவபெருமானான மகாலிங்கம் நினச்சிது, அதனால எனக்கு இந்த அடியை கொடுத்ததுன்னு. என்ன பாடம் அப்படின்னு, எடுக்கிறது பிச்சை, அதுலேயும் நீ ஒன்றும் பாத்திரம் வச்சுக்கல, கையேந்தி தான் பிச்சை எடுக்கிற. அப்படி எடுக்கிற பிச்சையே என்னன்னு படியேறி போய் எடுப்பானேன்னு. வீட்டுக்குள்ளே போயா பிச்சைக்காரன் கேட்குறது, வாசலே நின்று கேட்கணும். அதனால் உன் படியேறி வந்தேனோ இல்லையோ அதுக்காக எனக்கு இன்றைக்கி உத சிவபெருமான் அடியை கொடுத்தார். அதனால் இன்னியோட இந்த படியேறி வீட்டில் வாசலில் வந்து நின்று படியேறி பிச்சை கேட்குறதையும் விட்டேன்னு விட்டார். விட்டு கோவில் வாசல்லையே உட்காந்துன்னு இருக்கிறது. யாரான ஐயோ பாவம் இவர் என்ன சாப்பிடலையே அப்படின்னு கொண்டு போட்டால் அந்த இடத்துல போட்டால் சாப்பிட்றது, இல்லைன்னா இன்றைக்கி சிவபெருமானுக்கு நம்ம சாப்பிட்றதுல அவருக்கு விருப்பம் இல்லை போல இருக்குது, படி அளக்கலை அப்படின்னு பட்னியாக கிடக்கிறது. இப்படி இருந்துன்னு இருக்கார்.
இவரோட சீடரான ராஜாவாக இருந்த பத்ரகிரியார் எப்படி இருக்கார்னு, மேற்கு கோபுர வாசலில் அவர் இருக்கார். ஆனால் அவர்கிட்ட என்ன இருந்ததுன்னு, அவருக்கு ஒரு பிட்சைக்கு திருவோடு வச்சுருந்தார். இவர் அங்கே பிச்சை எடுத்து சாப்பிட்றாரா, உடனே பக்கத்தில் இந்த நாய் ஒன்று வந்தது. சரி நாய் தானேன்னு சொல்லி போட்டார். போட்டால் இப்போ என்ன ஆயிடுதுன்னு, அந்த நாய் தினம் இவருக்கு சாப்பிட்றதுக்கு நேரத்துக்கு வந்துடுத்தோ, அதுக்கப்புறம் இவரோடையே இருக்க ஆரம்பிச்சிருத்தோ. வந்தார் சிவபெருமான் இவர்களுக்கு அருள் செய்யறதுக்கு. அப்போ சிவபெருமான் பிச்சைக்கார வடிவத்தில் வர மகாலிங்கம் என்ன பண்ணார், அவர் பிட்சு வடிவத்தில் வந்து பட்டினத்தார்ட்ட கேட்டார், ஐயா பிச்சை போடுங்க பசியாக இருக்குன்னு. பட்டினத்தார் சிரிச்சார். ஏன்பா பிச்சை கேட்கறதுக்கு இடம் பார்த்து கேட்க வேண்டாமா, நானே கோவில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுத்துன்னுக்கேன், எங்கிட்ட வந்து கேட்குறியே அப்படின்னு. பின்ன வேறு யாருங்க போடுவாங்க அப்படின்னு உடனே வந்த பிச்சைக்காரர் கேட்டார். மேல் கோபுரவாசலுக்கு போ, அந்த மேற்கு கோபுரவாசலில் ஒரு பெரிய சம்சாரி இருக்கான், அவன்கிட்ட கேளு கொடுப்பான்னு. சன்னியாசிட்ட வந்து கேட்டால் கிடைக்காது, சம்சாரிகிட்ட போய் கேளுன்னு. உடனே வந்த இந்த கிழவர் நேர மேற்கு கோபுரத்துக்கு போனார். அங்கே பத்ரகிரியார் படுத்துன்னு இருக்கார். பக்கத்தில் நாய் படுத்துன்னு இருக்கு. இந்த திருவோட்டை தலைக்கு வச்சுன்னு இவர் படுத்துன்னு இருக்கார். இவர் போய் ஐயா பிச்சை போடுங்க பசிக்கிறது பசிக்கிறதுன்னு. உடனே அவர் சொன்னார், ஏன்பா இடம் பார்த்து கேட்க மாட்டியா, நானே பிச்சை எடுத்துன்னு இருக்கோம், என்கிட்ட வந்து கேட்குறேன்னு. உடனே இல்லை இல்லை, இங்கே வந்தாக்க ஒரு பெரிய குடும்பி இருக்கார், சம்சாரி இருக்கார், அவர்கிட்ட கேட்டால் போடுவேன்னு சொன்னாங்களே அப்படின்னார். உடனே இவர் ஏந்துட்டார். ஏந்து என்ன சொன்னார் அப்படின்னு, இந்த மேற்கு கோபுர வாசலில் ஒரு சம்சாரி இருக்க, குடும்பி இருக்கார், அவர் வந்து கேட்டால் அவர்கிட்ட கேட்டால் போடுவான்னு சொன்னா அப்படின்னு. யார் சொன்னா அப்படின்னு. இல்லை கிழக்கு கோபுர வாசலில் ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கார், அவர் சொன்னார்னு. இது சொன்னார்னு கிழக்கு கோபுர வாசலில் யார் உட்காந்துருக்கா, இந்த பத்ரகிரியாரோட குருநாதர்னா பட்டினத்தார்னா உட்காந்துருக்காரு. இப்போது பத்ரகிரியாருக்கு புரிஞ்சுடுத்து, அங்கே சொன்னது யார், தன்னோட குருநாதர் தான். யாரை குறிப்பிட்டிருக்கார், தன்னை தான் குறிப்பிட்டிருக்கார். எதுக்காக இப்படி ஒரு குடும்பி இருக்கான் அவன்கிட்ட போய் கேளுன்னு சொன்னா அப்படின்னா என்னன்னு யோஜனை பண்ணார். ஞானிகளோட உடனே புரிஞ்சிடும் க்ஷணகாலத்தில். தங்கிட்ட என்ன உடமை இருக்குன்னு, இந்த திரு ஓடு ஒன்று இருக்குது, போராத்துக்கு நம்ம எல்லாத்தையும் ராஜ்யத்தையே விட்டுட்டு வந்தோம், ஒரு நாய் நம்மளோட ஒட்டின்னு அதுக்கிட்ட நமக்கு ஒரு பாசம் வந்திருக்கு பாரு. அதனால என்ன பண்ணாருன்னு இந்த திருவோட்டை எடுத்து நாய் தலையில் போட்டு நாயும் எடுத்து ஓடும் உடஞ்சி கொடுத்து. வந்த கிழவர் என்ன பண்ணார்னு, வந்தவர் மறைஞ்சு போயிட்டார். யார்? சிவபெருமான். இது எதுக்காக அப்படின்னா, அப்படிலாம் ஞானிகள் இருந்திருக்கான்னு நமக்கு வரலாறு சொல்கிறது. இப்போ ஏற்பட்ட அந்த ஞானிகள்லாம் இவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு யாரை வழிபட்டு எப்படி அவர்களுக்கு இந்த ஞானம் வந்தது அப்படின்னார். இவர்களுக்கு சமமாக இருக்கக்கூடிய, இவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த சிவபெருமான் கரஸ்தாலினே நமஹ அப்படின்னு அவரே கையேந்தி எல்லார்ட்டையும் பிச்சை கேட்குறவராக பிக்ஷாடனராக இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. அதான் அண்டச்சராச்சரத்தையும் இவர் தாங்கிறார், எல்லாவற்றிலும் இவர் இருக்கார். ஆனால் இவருக்குன்னு எந்த உடமையும் இல்லாத பட்டக்கட்டையாக ஞானியாக இருக்கார். அதனால தான் இந்த ரெண்டு நாமத்தையும் உடனேயே ஒன்றுக்கு பின்னால் ஒன்றா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடியவர் 823வது திருநாமத்தில் எப்படி சொல்லியிருக்குன்னர், ஓம் ஊர்த்வசம்ஹனனாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா மிக்க வலிமை உடையவர்னு அர்த்தம். அதாவது ரொம்ப உயரமான வடிவம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் அப்படின்னு அவருக்கு எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு தெரியாத இருக்காருன்னு இதுக்கு அர்த்தம். எல்லாத்துக்கும் மேலே உயரமாக இருந்தால் மட்டும் போருமா என்ன, நல்ல வலிமை உள்ளவராக இருக்கணும். அதனால தான் இவர் அப்படி சொல்லியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய 824வது திருநாமம் ஓம் மகதே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. முன்னமே பார்த்துருக்கோம், மகத் அப்படின்னாலே ரொம்ப உயர்ந்ததுன்னு அர்த்தம். மகாதேவன் மகாதேவன் தானே இவருக்கு இருக்குது, பேராகவே இருக்குது. அப்படி மகத்து அப்படின்னாலே பிரம்ம தத்துவமாக இருக்காருன்னு அர்த்தம். எது இருக்கிறதுலேயே உயர்ந்தது? பரம்பொருள் தான். அந்த பரம்பொருள் தான் இவர் அப்படிங்கிறதுனால மகதே நமஹா அப்படின்னு சொல்கிறது. இப்படி இவரோட பெருமையை ஒன்னொன்னையும் எப்படிலாம் விளக்கி இந்த திருநாமங்கள் சொல்கிறதுங்கிறது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு நாமத்துக்கு அடுத்தது இன்னொரு நாமம் வரத்தே அதுக்கு ஒரு காரணத்தோடு தான் இந்த நாமத்தை வரிசைப்படுத்தியிருக்கான்னு தெரியுது. அப்படி ஒரு சிறந்ததான அவரோட பெருமையில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.